அத்தை. எம்மாடி 3 மது 3 மது 3 மது.
என்ன ஆச்சு உனக்கு?
ஒன்னத்தையும் காணோம்.
என்னட்டி ஆச்சு? 3 மது 4 மதுன்னு சாராயம் எதுவும் குடிச்சிட்டியா? செத்து கித்து போயிடாதட்டி.
ஆமா குடிக்காவா? நான் பைத்தியமா? என்ன உளறது வீரு?
ஏற்கனவே அங்கே ஒரு ஊரில் பொம்பளையாள் முத கொண்டு குடிச்சு வாயை பிளந்துட்டுவோம், அதை தான் சொன்னேன்.
நான் என்ன அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கேன்? லூஸ் மாதிரி பேசாதீங்க. என் கண்ணுக்கு 3 மது தெரிஞ்சது.
3 மதுவா? இருந்த ஒரு மதையும் வீட்டை விட்டு விரட்டிட்ட, அப்புறம் என்னட்டி 3 மது?
என்னன்னே தெரிலங்க. ராப்பாகலாம் மதுவையே நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல, அதனால தான் அப்படி தோணுது.
உன் புருஷன் நான் இருக்கும்போது நீ எதுக்கிட்டி மதுவை நினைக்க?
தெரில, அவளை பற்றி தான் அதிகமாக யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
இதுதான் அறிகுறி. நீ முக்காவாசி மெண்டல் ஆனதுக்கு அறிகுறி. இன்னும் காவாசி ஆயிட்டேன்னா உன்னை மெண்டல் ஆஸ்பத்திரியில் சங்கிலி போட்டு தான் கட்டி வைக்கணும்.
அப்படிலாம் சொல்லாதங்க, எனக்கு பயமா இருக்கு.
நல்ல புத்தியோடி இரு, இல்லைன்னா இந்த மாதிரியெல்லாம் துவானும் மெண்டல் பிடிக்கும். அப்புறம் கருக்கு பிடிச்சி ரோட்டில் அலைவ, ரோட்டில் போய் மண்ணள்ளி தும்ப, சாக்கடையில் உருளுவ, நாய் கூட போய் தூங்குவ.
ஏம்மா போதும் போதும் நிறுத்துங்க, எனக்கு பயமா இருக்கு. மம்மி மம்மி செல்ல மம்மி, குட்டி குட்டி குரங்கு மம்மி. வாட்டி சிலுப்பட்ட. என்ன மம்மி என்னை பற்றி சிலுப்பட்டாங்க? ஆமா, ஒரு நேரத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கவுனு. உனக்கு என்ன? ஏன் புருஷன் வாங்கி தரேன் நான் போனதேன். நீ குட்டி கவுன் போட்டால இல்லையா? அதே மாதிரி தான். சொல்லு, என்ன விஷயமா வந்திருக்க? காரியம் இல்லாம வர மாட்டிய? சரி, காரியத்தோடி வர்றது காரிய காரியா. என் தங்க மம்மி, செல்ல மம்மி, லட்டு மம்மி, தங்க செல்ல மாதிரி இருக்கிற எங்க மம்மியை பார்க்க வந்தேன்.
இவளா தங்கச்சல, இவ விஷ பூச்சி.
வடிவு மம்மி, டைவர்ஸ் பத்தி என்ன யோசிச்சிருக்க? ஆமா, சாவு போற வயசுல எனக்கு எதுக்கு டைவர்ஸ்? நீ டைவர்ஸ் பண்ணாலும் பட்டாலும் கிட்டத்தட்ட நீங்க டைவர்ஸ் பண்ண மாதிரி தான் வாழுதீங்க. ஒன்னே அவருக்கு பிடிக்கல, அவருக்கு ஒன்னே பிடிக்கல. உங்க கதையை விடு, மதுவை கேட்டேன். ஆமாட்டி, யோசிச்சுட்டு இருக்கேன். மம்மி நல்லா கேட்டுக்கோ. நீ மதுவை உன் மவன்ட்ட வந்து டைவர்ஸ் பண்ணினீன்னா சொத்துல பாதி அவளுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறமா அதோடி மட்டும் விடாது, மாசம் மாசம் அவளுக்கு ஜீவனாமசம் கொடுக்கணும். என்ன டி ஜீவாங்கிற அம்சாங்கிற ஒண்ணுமே புரியல. அன்னைக்கு தானே புரியுற மாதிரி சொல்லிட்டு போனேன், டைவர்ஸ் பண்ணா சொத்துல பாதி கொடுக்கணும்னு. ஆ, திருப்பி புதுசா கேட்க. அதுக்குன்னு பிடிக்காதவளை வீட்டை வச்சுட்டு இருக்க முடியுமா? உனக்கே அவளை பிடிக்கல? ஆ, எதுக்கு பிடிக்கல? உனக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்கோ. அன்பா பேசி உனக்கு தேவையான காரியத்தை சாதிச்சுக்கோ. எம்மா இந்த வீட்டை பெருக்குமா, எம்மா கடைக்கு போகணுமா, எம்மா இதை செய்யுமா அதை பண்ண அன்பா பேச வேண்டியதானே. அதை காட்டி உனக்கு என்ன வேலை இருக்கு? அவ நல்லா படிச்ச பிள்ளை, சம்பாதிச்சு கொடுக்கா. உனக்கு இதுக்கு மேலே என்ன வேணும்? தெரியல, என்னமோ எனக்கு பிடிக்கவே மாட்டேக்கு. கோர்ட்டு கேஸு சொத்தை இழந்துக்கிட்டு நிம்மதி இல்லாமல் அலையிறதுக்கு அவளை உன் கூடயே வச்சுக்கிட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி அவளை நீ மாற்றிக்கலாம். பழக்க தெரியாத கிழவியா இருக்க. இனி என்ன தாண்டி பண்ண சொல்லுத, எரிச்சலா இருக்கு. அப்படிவா வலிக்கு பெசாட்டிக்கு மது வீட்டில் போயிட்டு ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டு அவளை கூட்டு வந்து இங்கே வச்சுக்கோ. வச்சு சந்தோஷமா இரி. சந்தோஷமா இருனா இப்படி உனக்கு தேவைப்பட்ட மாதிரி அவளை மாற்றிக்கோ. வேலைக்கு போறா, இப்படி 40,000 50,000 சம்பளம் வாங்கி கையில தான் கொடுக்க போறா. அப்புறம் உனக்கு என்ன கேடு? உன் மவனுக்கு வேற ஒருத்தி கல்யாணம் முடிச்சு கொடுத்தீங்கன்னா அவ கூட நீ சந்தோஷமா இருக்க முடியுமா உன்னால?
நான் போய் மன்னிப்பு கேட்கணுமா? நல்ல கதையா இருக்க. நீ இன்னைக்கு போனேன்னு வச்சுக்கோயேன், அவங்க அம்மா அப்பாவும் அவளை நல்ல மூளையை கழுவி விட்டுட்டு இருக்காவோ. அவ சீக்கிரம் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணி உன் சொத்தை பூரா புடுங்க போறா. சாவு, எனக்கு என்ன? என்னட்டி பயம் பயமா முறுத்துற? நீ அறிவுள்ள பொம்பளையா இருந்தா அவளை உன் பக்கத்துலேயே வச்சுக்கோ. இல்லை அப்படின்னா உன் மாவனும் திடீர்னு வெளிநாட்டுக்கு ஓடிடுவான், இவளும் டைவர்ஸ் பண்ணிடுவா, சொத்தை பூரா இழந்து நீ தெருவில் போய் பிச்சை எடுப்ப பாரு. ஒரு மகளா நான் உனக்கு சொல்றதை கேளு. ரொம்ப பயமுறுத்துற. சரி, நான் அவ வீட்டுக்கு போறேன். வெரி குட், உடனே போ, உடனே போ. சரி டி, எங்க நான் போய் மதுவை கூட்டாரேன்.
ஆ சரி வடிவு. என்ன கீதா, இன்னைக்கு வாழ்க்கையிலே ஒரு உருப்படியான காரியம் பண்ணியிருக்க.
என்ன தாத்தா பண்றது? நானாவது அதாவது பண்றேன். நீர் சும்மா உட்காந்து சொல்லி விட்டு தானே இருக்கிற ஒருத்தர்கிட்டயா? ஆ சுந்தரி ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணா கணக்கில் போன இடத்துல ரொம்ப வழி தீராம வாயை தச்சு போடுவா, பார்த்துக்கிடுங்க.
<laughs> சுந்தரி நல்ல குணம், நம்ம ஆளு அவ.
நம்மாளா? அவ காதுல கேட்கட்டும், இப்போ வாயை காது வரை கிழிச்சு விட்ருவா. சரி, எப்படியோ கிளவி அங்கே போய் சமாதானம் ஆயிரும். நம்ம நினச்சது மாதிரியே நடக்க போதே. மது ஆரியா சேர போறாங்க.
இவ சோறு தின்னதுல இருந்தே நெஞ்சுக்குள்ள ஒரு மாதிரி பண்ணுது, வயிற்றுக்குள்ள ஒரு மாதிரி பண்ணுது. பேதி எடுப்பாளவோ என்னத்தை போட்டு செஞ்சாலுவளோ. என்னது கிழவி இங்க வாரா?
மது ஒரு காலா?
அதெல்லாம் இல்ல.
காலேஜ் முடிஞ்சு எப்போ வருவா?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஆ இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுனா என்ன அர்த்தம்? ஆ நாங்க மாப்பிள்ளை கொடுத்த சம்மதாக்கார தெரியும்ல?
ஆமா, நீங்க மட்டும் பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட ரொம்ப நல்லா நடந்துக்கிடுதியோ. அன்னைக்கு வந்தோம் மூஞ்சில அடிச்ச மாதிரி விரட்டி விட்டுட்டு வாயை பாரு வாய்.
வேறங்க உங்ககிட்ட தான் பேச வரல, மதுட்ட பேசணும். அவ எப்போ வருவா?
அவ வந்தாலும் அவள்கிட்ட எல்லாம் பேச முடியாது.
இவர் என்ன மெண்டல் கணக்க பேசிக்கிட்டு இருக்காரு?
யாரு மெண்டல்? நீதான் மெண்டல்.
ஏம்மா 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 அடிக்கிறானே அடிக்கிறானே அடிக்கிறானே. ஏம்மா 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 அடிக்கிறானே அடிக்கிறானே அடிக்கிறானே. ஏம்மா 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 அடிக்கிறானே அடிக்கிறானே அடிக்கிறானே.
ஓடிரு கிழவி, ஓடிரு கிழவி, என் பிள்ளைய கொடுமைப்படுத்துதா. ஓடிரு ஓடிரு.
ஏம்மா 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 அடிக்கிறானே அடிக்கிறானே அடிக்கிறானே.
ஐயா ஐயா ஐயா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீரு?
இந்த மெண்டலை பிடிச்சி கெட்டுங்க முதல்ல வீட்டில்.
நீ ஒரு மெண்டல், உன் மகன் ஒரு மெண்டல், உன் புருஷன் ஒரு கிறுக்க.
ஐயா ஐயா ஐயோ, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை அப்படியே அடிக்க கூடாது. ஏங்க நிறுத்துங்க.
போடு போடு தாத்தா மாமா போடு போடு.
ஐயோ நிறுத்துங்க நிறுத்துங்க.
சமாதானம் பேச வந்தா ஸ்கேலை வச்சு அடிக்கிறோம். ஆ இரு, என் ரெண்டு மாவட்டையும் சொல்லி என்ன பண்ணுதுன்னு பாரு.
ஆனா உனா மிரட்டாதீங்க வடிவு பாட்டி.
எட்டி நெட்டச்சி, நீங்க நியாயமா பேசிட்டி. நான் பாட்டுக்கு மதி எங்க தாண்டி கேட்டேன், ஸ்கேலை விட்டு டம்மு டம்மு டம்முன்னு அடிக்க மாட்டேன்னு கிழவன்.
ஏன் மதுவை கூட்டு போய் சண்டை போடுறதுக்கா?
ஏன் எனக்கும் அவளுக்கு 1000 இருக்குமா? உடனே இப்படிதான் வந்து அடிப்பாரா இவரு? ஆ பொண்ணை கொடுத்துட்டு இப்படிதான் மாமியார் அடிப்பாவளோ?
அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்தோம், மரியாதை இல்லாம எங்களை நடத்துனீங்க. இப்போ எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்கியோ?
ஓஹோ, அதுக்கு பழி வாங்குறீங்களோ? ஆ உன் மவா என்னடானா மேலே ஏறி உட்காந்து நெஞ்சில மிதிச்சு கொள்ளுதா? இங்கே அப்பங்காரன் ஸ்கேலால அடிக்கான். என்னையா இது குடும்பம்?
ஐயோ ஐயோ ஐயோ, என்னாச்சு என்னாச்சு? ஒரே சத்தமா இருக்கு.
ஏட்டி உன்னை தேடி வந்தேன்டி, மதி எங்கன்னு கேட்டதுக்கு உங்க அப்பா ஸ்கேலை கொண்டு ஆடி அடின்னு அடிக்காருட்டி. இது என்ன டி குடும்பம்?
உன்னை கொடுமை கொடுமையா படுத்துறாங்கல்லாமா, அதனாலதான் அப்பா ஸ்கேல வச்சு அடி பின்னிட்டு அந்த கலவிய.
எங்க சம்மந்தக்கார அப்படி பேசக்கூடாதுங்க.
போதும், என் பொண்ணு அங்க கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். இனி என் பொண்ணு என் வீட்டுல தான் இருப்பா. டைவர்ஸ் கொடுத்துருங்க.
டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் வந்தோம். ஆ, சமாதானப்படுத்தி கூட்டு போக வந்தா ஓவரா பேசிரு.
என்னது கீதாக்கா சொன்ன மாதிரி நடக்கு?
ஆமா, முன்ன விட்டு பின்ன அடிப்பியோ எங்களுக்கு தெரியாதா? பிள்ளைய கூட்டு போற மாதிரி கூட்டு போய் அங்க வச்சு ஊசியை ஏத்துற மாதிரி கொடுமைப்படுத்துறது.
ஏன் மாவா வரமாட்டா, வெளியே போ. அடுத்து ஸ்கேல தூக்க வச்சிடாத.
அப்பா நிறுத்துங்க.
ஏமா நீ ஸ்கேல் வாங்கி அடிக்க போறியா?
நீங்க தள்ளுங்க அத்தை. என்ன இருந்தாலும் அவங்க எனக்கு மாமியாரு, என்னோட புருஷனை பெத்தவங்க. அவங்கள இப்படி ஸ்கேலை வச்சு அடிச்சு அவமானப்படுத்தலாமா?
மது, சித்தப்பாவை அப்படி பேசாதவங்க பாவம்.
அண்ணா நீங்க சும்மா இருங்கண்ணா. ஆனா ஊனா ஸ்கேல ஸ்கேல தூக்கிக்கிட்டு எல்லாரையும் அடிக்காரு. இவர்கிட்ட அடி வாங்குறதுக்கு நம்ம எல்லாரும் என்ன சின்ன பிள்ளைங்களா? சும்மா சும்மா ஸ்கேலை வச்சு அடிக்கிறது. ஏதோ பெரியவர் நம்மளும் விட்டுக்கிட்டு இருந்தா வீட்டுக்கு வந்தவங்களை இப்படியே அடிக்கிறது. நாளைக்கு என் புருஷன் வந்தாலும் இப்படிதான் அடிப்பாரா? மது அப்பாவை அப்படிலாம் பேசக்கூடாது. அப்பா உடம்பு சரியில்லாதவர். அவங்க சமாதானப்படுத்துறதுக்கு தானே வந்தேன்னு சொல்றாங்க. ஸ்கேலை வச்சு மெண்டல் கணக்கா அடிச்சிட்டு இருக்கீங்க. நானும் பண்ணது தப்பு தானே. என்ன இருந்தாலும் அவங்க என் மாமியார் தானே. அவங்க ஓட்ட சட்டியை வச்சு விட்டா நான் அவங்க கிட்ட கேட்டிருக்கலாம், சண்டை போட்டிருக்கலாம். அவங்கள நெஞ்சு மேலே ஏறி மிதி மிதின்னு மிதிச்சு அடிச்சது தப்பு தானே. யாராவது இந்த வீட்டில் என்னோட தப்பா சொன்னீங்களா?
கரெக்டான கேள்விட்டி, கரெக்டாக பேசுத. இப்படியே இரு, அதை விட்டுட்டு ஈ நிலுவிட்டு இருக்காத.
அத்தை, அப்பா அடிச்சதுக்கு சாரி. நீங்க இருங்க, நான் வாரேன்.
ஏம்மா நல்ல பாசமா இருக்கியே. ச்சே, உன்னைய நான் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டேனடி. நம்ம வீட்டுக்கு போவோமா?
ஆ, ஒரு நிமிஷம் அத்தை, ட்ரெஸ் மாத்திட்டு வாரேன்.
ட்ரெஸ் எல்லாம் மாற்ற வேண்டாம், நீ இதுலயே அழகா தான் இருக்கவா, போவோம். ஏப்பா சொத்து தப்பிச்சது, டைவர்ஸ் கிவர்ஸ்ன்னு போகாம சொத்து தப்பிச்சதை நடிச்சிட்டு போக வேண்டியதான் இவட்ட.
ஏம்மா நான் போயிட்டாரம்மா.
இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத, நீ இந்த வீட்டுக்கு வரக்கூடாது.
யோ தாத்தா மாமா, மெண்டல் கணக்காக பேசிட்டு இருக்காது இரு.
எங்க பிள்ளை வாழ வெட்டியா இருக்கிறது நல்லாவா இருக்கு? புருஷ வீட்டுக்கு தான் போட்டுமே.
என்னைய அவமானப்படுத்திட்டா, என்னைய விட்டு கொடுத்துட்டா. இனி வந்து வீட்டுக்கு வரக்கூடாது சொல்லிவிட்ட. போ இங்க இருந்து.
மது போட்டி, மிச்ச கதையை அப்புறம் பார்ப்போம். கிளடி மனசு மரத்துக்குள்ளே போ.
சரி அண்ணி.
ஆனால் உனா நம்ம வீட்டில் கிழடுகளுக்கு ஏன் தான் இப்படி பேதி எடுக்கும் தெரில. சரி, ஒன்று வடிவு கிழவிக்கு ஒரே பேதியாக எடுக்கும், இல்லைன்னா அந்த அத்தை பாட்டி, இப்போ இந்த இவருக்கு இப்படியே மாற்றி மாற்றி தான் பண்ணுதுவோம். சரி.
எல்லாரும் உள்ள போங்க.
ஆமாம், நம்ம வீட்டு நாட்டாம சொல்லிட்டாரு, வாங்க உள்ளே போவோம். சை, வீடு மாதிரியா இருக்குது. காஸ்டல் வார்டன் கணக்கா ஸ்கேல தூக்கிக்கிட்டும் வச்சுக்கிட்டும் வார வரத்து. இருங்க, ஒரு நாள் வீட்டை விட்டு ஓடுதேன்.
ஆமா, இப்போ மட்டும் நீ டெய்லி வீட்லயே இருக்க.
பாபு மனுஷா, நீருமா எனக்கு கிண்டல் அடிக்கிறு?
எப்படியோ நம்ம பிள்ளை அங்க போயிட்டா. நல்லபடியா இருந்தா சரிதான். அப்புறமா போய் பார்க்கணும்.
என் பிள்ளை என்ன இப்படி பேசிட்டா, என் பிள்ளை என்ன இப்படி பேசிட்டாளே.